வணக்கம் அன்பு நண்பர்களே, வரக்கூடிய ஜூன் 4ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியான பின்பு அஇஅதிமுகவினுடைய நிலைமை என்ன ஆகும், அதிமுகவுக்கு காத்திருக்கக்கூடிய பல்வேறு வகையான ஆபத்துகள் என்ன, அந்த ஆபத்துகள்ல இருந்து எப்படி எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை மீட்க போறாரு அப்படிங்கக்கூடிய பல்வேறு வகையான விவாதங்களும் கேள்விகளும் எழும்பியிருக்கு. அப்படி என்னெல்லாம் ஆபத்து இருக்கு அதிமுகவுக்கு அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல டீடைல்டா பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை மிக முக்கியமா நான்கைந்து அபாயங்களை இப்ப சந்திக்கக்கூடிய நெருக்கடிக்குள்ள அதிமுக இருக்கு. அதுக்கு முன்னாடி இந்த நெருக்கடிகளுக்கான பின்னணியை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியமானது. கடந்த 2016ஆவது ஆண்டு மீண்டும் அஇஅதிமுகவுடைய பொதுச் செயலாளரும் செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய அதிமுக ஆட்சி மீண்டும் மலருது, இரண்டாவது முறையா மலருது தொடர்ச்சியா. அப்படியான காலகட்டத்தில் திடீர் உடல்நலக் குறைவினால செல்வி ஜெயலலிதா அவர்கள் இறந்து போறாங்க. அவருடைய இறப்புக்கு பின்பு யாருமே எதிர்பார்க்காத வகையில 2017ஆம் ஆண்டு எடப்பாடி பழனிசாமி முதல்வராகிறார். அவர் முதல்வராகிறதுக்கு மிக முக்கியமான ஆசியாக இருந்தவங்க, காரணமா இருந்தது யாரெல்லாம் பாத்தீங்கன்னா சசிகலா அவர்களும் டிடிவி தினகரன் அவர்களும். ஆனா அவர் முதல்வரான பின்பு எந்த சசிகலா எந்த டிடிவியால முதல்வர் ஆனாரோ அவங்களையே கட்சியை விட்டு நகர்த்தி வச்சாரு. அதுக்கான தைரியத்தை, அதுக்கான துணிச்சலை, அதுக்கான விதையை அவர் மனசுல விதைச்சது, அவருக்கு கொடுத்தது பாரதிய ஜனதா கட்சி. தொடர்ந்து தர்ம யுத்தம் நடத்தி ஒதுங்கியிருந்த ஓ பன்னீர்செல்வத்தை மீண்டும் கட்சிக்குள்ள இணைச்சுக்கிட்டார். இணைச்சது மட்டும் இல்லாம கட்சியை அமைப்பு ரீதியாக ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர்னு இரண்டு அமைப்பு ரீதியாக மாற்றி அதுல ஒருங்கிணைப்பாளரா ஓபிஎஸ் இணை ஒருங்கிணைப்பாளரா இபிஎஸ் இருந்தாங்க. அதெல்லாம் மட்டும் இல்லாம மிக முக்கியமா முதல்வர் பதவியில இருந்த எடப்பாடி பழனிசாமி துணை முதல்வர் பதவியை ஓ பன்னீர்செல்வத்துக்கு கொடுத்திருந்தாரு. இப்படியே நிலைமை போய்கிட்டு இருந்தப்ப தமிழகத்துல சட்டமன்ற தேர்தல் வந்துச்சு. சட்டமன்ற தேர்தல் முடிவுக்கு பின்பு ஒரு பெரிய அளவிலான ஒரு எதிர்கட்சியா, ஒரு வலுவான எதிர்கட்சியாவே அதிமுக வெற்றி பெற்று எதிர்கட்சி தலைவர் பதவியிலையும் போய் உட்கார்ந்திருந்தாரு எடப்பாடி பழனிசாமி. தொடர்ந்து அவருடைய ஆதரவாளர்கள்லாம் அங்கங்கே பேச ஆரம்பிச்சாங்க. ஒற்றை தலைமை தான் வேணும் அப்படிங்கிறத வலியுறுத்தவும் ஆரம்பிச்சிருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல ஓ பன்னீர்செல்வம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முகமாக ஒரு காலகட்டத்தில் இருந்து ஒரு ஓரம் கட்டப்பட்டார். அவர் கட்சியை விட்டு வெளியேற்றப்பட்ட பின்பு கட்சியினுடைய பொதுச் செயலாளரும் ஆக்கிட்டாரு எடப்பாடி பழனிசாமி. இதனால் வர அதிமுகவுல நடந்ததுதான் நம்ம இப்ப சுருக்கமா பேசியிருக்கோம். இப்ப என்னெல்லாம் ஆபத்துகள் அதிமுகவுக்கு இருக்குன்னா, அதிமுகவினுடைய எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இந்த நெடிய காலத்திலும் பக்கபலமாக இருந்தது யாருன்னா பாரதிய ஜனதா கட்சி. அவர் எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கா இருக்கலாம், அவருடைய இந்த கருத்தியலுக்கா இருக்கலாம், அவர் எடுக்கக்கூடிய அந்த தடாலடியான சில ஸ்டெப்ஸ்களுக்கா இருக்கலாம், எல்லாத்துக்குமே பாஜக பேக்டிராப்ல இருந்தாங்க, அவருக்கு அனுசரணையாகவும் இருந்தாங்க. அதே நேரத்துல பாஜக அதுக்கு என்ன பலன் அனுபவிச்சுச்சுன்னா, அதிமுக கூட்டணிக்குள்ள விக்ரமாதித்தன் தோல்ல ஏறுற வேதாளம் மாதிரி ஏறி உட்கார்ந்துக்குச்சு. தமிழக சட்டமன்றத்துல கூட 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் அதனாலதான் பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைச்சிருந்தாங்க. அதெல்லாம் மட்டும் இல்லாம எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட முதுகில ஏறியே உட்கார்ந்துகிட்டு, அதிமுகவினர் முதுகிலே ஏறி உட்கார்ந்துட்டு அந்த கட்சியவே பதம் பார்க்கக்கூடிய வேலையும் கொஞ்ச காலமா பாரதிய ஜனதா கட்சி செய்துகிட்டே இருந்துச்சு. ஒரு கட்டத்துக்கு மேல பொறுத்து பொறுத்து பார்த்த எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இது இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா நம்ம கட்சியவே உங்க சாப்பிட்டாலும் சாப்பிட்டுருவாங்க கூடிய ஒரு அச்சமும், அதையெல்லாம் தாண்டி தமிழக மக்கள் மேல இருக்கக்கூடிய அக்கறை அப்படின்னு நம்ம சொன்னாலும் சரி, அது அதிமுகவை காக்க வேண்டும்ங்கிற அக்கறையா இருந்தாலும் சரி, அதுதான் எடப்பாடி பழனிசாமி தரப்பு சொல்றாங்க. சோ அந்த வகையில பார்த்தா அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியை கலட்டி விடக்கூடிய ஒரு முடிவை எடுத்தாங்க. ஆனா அந்த நெருக்கத்திலும் கூட அதுக்கு மிக முக்கியமான காரணமாக அமைஞ்சது யாருன்னு பாத்தீங்கன்னா அண்ணாமலையினுடைய பேச்சு. அண்ணாமலை அதிமுக கூட்டணிக்குள்ளேயே இருந்துகிட்டு ஜெயலலிதாவை சொத்து வழக்குல தண்டனை பெற்ற குற்றவாளின்னு டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளிதழ்ல பேட்டி கொடுக்கிறார். மதுரையில கோயிலுக்குள்ள நடந்த ஒரு சம்பவம்னு ஒரு பழைய சம்பவத்தை எடுத்து ரீகால் பண்றார். இன்னும் சொல்ல போனா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் திமுகவும் ஊழல் கட்சி அப்படின்னே பொதுவெளியில பேச ஆரம்பிக்கிறார். இதெல்லாம் மட்டும் இல்லாம நான் தமிழ்நாட்டுக்கு இட்லி சுடவோ தோசை சுடவோ வரல, ஜெயலலிதா மாதிரி கருணாநிதி மாதிரி நானும் ஒரு தலைவர்னு அவரே பேச ஆரம்பிக்கிறார். இதெல்லாம் அதிமுகவினரை ரொம்ப தர்ம சங்கடப்படுத்துது. ஒரு கட்டத்துல அதிமுக பாஜக கூட்டணியை கைகழுவுறாங்க. ஆனாலும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய டெல்லி தலைமை எடப்பாடி பழனிசாமி தரப்புக்கு தொடர்ந்து அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க, கூட்டணிக்குள்ள சேருங்க. ஆனா கடைசி வரை அவர் சேராம தனியா நின்னாரு. எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவினர் தங்களுக்குன்னு ஒரு வலுவான கூட்டணி அமைக்கிறதுக்கான சில காய் நகர்த்தல்களை செஞ்சாங்க. ஆனா அப்பையும் உள்ள குறுக்க புகுந்து ஆட்டையை கலைச்சிச்சு பாரதிய ஜனதா கட்சி. இன்னும் சரியா சொல்ல போனா அதிமுக தயவுனால எம்பியான ஜி.கே. வாசனை தங்கள் பக்கம் இழுத்தாங்க. தமிழ் மாநில காங்கிரஸ் பாஜக பக்கம் வச்சுக்கிட்டாங்க. அதே மாதிரி ஜான் பாண்டியன் அதிமுக கூட பேசிட்டு இருக்காருன்னு தெரிஞ்ச உடனே அவங்களுக்கு பாரம்பரியமா நல்ல செல்வாக்கு இருந்த அந்த தென்காசி நாடாளுமன்ற தொகுதியவே அவருக்கு விட்டு கொடுத்துட்டு ஜான் பாண்டியனை தங்கள் பக்கம் இழுத்துக்கிட்டாங்க. சரத்குமார் அதிமுக பக்கம் போவாரான்னு ஊடகங்கள்ல பேசதான் ஆரம்பிச்சாங்க. சரத்குமார பாஜகலேயே இணைச்சிட்டாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியோடையும் தேமுதிகவோடையும் கடைசி வரை பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டே இருந்துச்சு அதிமுக. ஆனா அந்த பாட்டாளி மக்கள் கட்சியும் தங்கள் பக்கம் இழுத்து அதிமுகவுக்கு அதிர்ச்சி கொடுத்தாங்க. இவ்வளவும் செஞ்ச அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு அதிர்ச்சியை கொடுத்ததா நம்பிட்டு இருந்துச்சு பாரதிய ஜனதா கட்சி. தேர்தல் களம் எப்படி இருக்கும் அப்படின்னு பாஜகவினர் ஆழமா நம்புறாங்கன்னா, ரொம்ப குறிப்பா அண்ணாமலை நம்புனார்னா திராவிடமா தேசியமான்னு இருக்கும், அதிமுக போட்டி களத்துல இருக்காது. இன்னும் சரியா சொல்ல போனா பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரதமர் வேட்பாளரா மோடி இருக்காரு. அதே நேரத்துல இந்தியா கூட்டணியில மோடி வேண்டாம்னு சொல்லக்கூடியவங்க இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அந்த பக்கமும் இல்ல இந்த பக்கமும் இல்ல, அவற்றை பிரதமர் வேட்பாளரும் இல்ல, அது ஒரு மாநில கட்சி, அதனால அதுக்கு மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க, தங்கள் பக்கம் ஆதரிப்பாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு மனப்பால் குடிச்சிட்டு இருந்தாரு அண்ணாமலை. ஆனா தேர்தல் களத்துக்குள்ள வந்து பாக்குறப்ப பெரும்பான்மையான தொகுதிகள்ல திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் போட்டி இருந்துச்சு. இன்னும் சரியா சொல்ல போனா தமிழகத்துல மொத்தம் இருக்கக்கூடிய 39 நாடாளுமன்ற தொகுதிகள்ல 5 முதல் 6 இடங்களை தவிர மற்ற எல்லா தொகுதிகள்லையும் திமுக அதிமுக இடையில தான் போட்டி இருந்துச்சு. 5-6 தொகுதிகள்ல தான் பாரதிய ஜனதா கட்சிக்கும் திமுக கூட்டணிக்கும் இடையில போட்டி இருந்துச்சு. ரொம்ப சரியா சொல்ல போனா அது கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாதிரியான ஒரு 5-6 தொகுதிகள் தான். இதனால பாரதிய ஜனதா கட்சியினுடைய முகம் ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சிருக்கு. இப்ப அவர்களுடைய மனசுல என்ன தோணுதுன்னா, எப்படியாவது அதிமுகவை நம்ம உடைச்சிட்டோம்னா தான் இனி வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல நமக்கான இடம் இருக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு காய் நகரத்துல தொடங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதனுடைய உச்சம் தான் அண்ணாமலை தன்னுடைய பரப்புரையின் போது ஜூன் 4ஆம் தேதிக்கு பின்பு அதிமுக டிடிவி தினகரன் கைக்கு போயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப கூட அவர் ஏன் ஓபிஎஸ் ரொம்ப பெரிய அளவுல பாராட்டல அப்படின்னு கேட்டா அதுக்கும் ஒரு பின்னணி கதை சொல்றாங்க. அதாவது இந்த நாடாளுமன்ற தேர்தலில் முதல்ல கூட்டணிக்குள்ள வந்த ஓபிஎஸ்க்கு 13 தொகுதி கொடுக்கறதுக்கு தயாரா இருந்தாராம் அண்ணாமலை. அது எதுக்கு 13 தொகுதி? ஓபிஎஸ் அதிர்ச்சி அடைஞ்சிட்டாராம். நம்மகிட்ட 13 பேர் 13 வேட்பாளர்களே இல்லையே, ஒரு 13 தொகுதி தரேங்கிறாரு, என்ன என்ன என்னன்னு கேட்டாங்க. இல்ல 13 வேட்பாளர்களுக்கு நீங்களும் பி ஃபார்ம் கொடுங்க, நாங்களும் அதிமுக பி ஃபார்ம் கொடுங்க தேர்தல் ஆணையத்திட்ட. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி ஒரு பி ஃபார்ம் கொடுத்திருப்பாங்க அந்த அணியினர். சோ நீங்களும் போய் கொடுக்குறப்ப அங்க தலைமை தேர்தல் அதிகாரி வந்து குழம்பி போவாரு, ரெண்டு பேருக்கு சின்னம் கிடைக்காது, பரவாயில்ல நீங்க கடைசியா தாமரை சின்னத்துல கூட நின்னுக்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு பிம்பத்தை, சுயேட்சை சின்னத்துல கூட நின்னுக்கலாங்கக்கூடிய பிம்பத்தை அண்ணாமலை தொடர்ந்து ஓபிஎஸ் மனதுல கரைத்ததா சொல்லப்படுது. ஆனா ஓபிஎஸ் அதுல வந்து ரொம்ப உறுதியா இல்லாததுனால பாஜகவுக்கு ஓபிஎஸ் மேல இருக்கக்கூடிய நம்பகத்தன்மையும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கிறதா சொல்லப்படுது. ஒரு வகையில அவர் செய்திருக்கிறது அதிமுகவினருக்கு கூட இந்த வகையில பார்த்தா நல்லதுதான் அப்படின்னு நம்ம பேச வேண்டியிருக்கு. அடுத்ததா பார்த்தா இந்த வகையில இப்படியான ஒரு காய் நகர்த்தல்கள் சிக்கல்கள் போயிட்டு இருக்கக்கூடிய சூழலுக்கு மத்தியில பாரதிய ஜனதா கட்சி இந்த தேர்தல் முடிவுக்கு பின்பு ஏற்கனவே நடைபெற்று முடிந்த எல்லா சம்பவங்களுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பேக் போனா இருந்து அவர் அரணா பாதுகாத்தது பாரதிய ஜனதா கட்சி தான். ஒருவேளை மத்தியிலே மீண்டும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை அமைந்து விட்டால், ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி எல்லாரும் சொல்ற மாதிரி வட இந்தியாலேயே பாஜக வலுவில்லாம இருக்கு, ஒருவேளை ஒரு ஸ்ட்ராங்கான பார்லிமெண்டா வராம இருக்கலாம் அப்படிங்கக்கூடிய நம்பிக்கையில கூட இந்த காய் நகர்த்தல்களை இந்த முடிவுகளை எடுத்திருக்கலாம். இதையெல்லாம் மீறி வட இந்தியாவில் கணிசமான இடங்களை பெற்று பாஜக ஆட்சிக்கு வந்துவிட்டால் பாஜகவினுடைய நிஜ முகத்தை இனிமேல் தான் எடப்பாடி பழனிசாமி தரப்பு பார்ப்பாங்க அப்படிங்கக்கூடிய பார்வை ஒன்று. இது பாரதிய ஜனதா கட்சியால் அதிமுக சந்திக்க இருக்கக்கூடிய மிக முக்கியமான அபாயம் தான் இப்ப நம்ம பேசினது. ரெண்டாவது, சசிகலா ஓபிஎஸ் டிடிவி தரப்பு அதிமுகவை கைப்பற்ற வேண்டும் என்கிற முனைப்புல வேகம் காட்டுறாங்க. இன்னும் சரியா சொல்ல போனா சசிகலா தரப்பு யாரெல்லாம் அதிருப்தி நிர்வாகிகள் இருக்காங்களோ அவங்களெல்லாம் தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு நிலையை இப்ப நம்ம சமகாலத்துல பாத்துக்கிட்டு இருக்கோம். சோ அவர்களுக்கு இப்பொழுது பாஜகவினுடைய ஆசையும் கூட இருக்கு. சோ இதை வைத்து பார்க்கிறப்ப எடப்பாடி பழனிசாமி தரப்புக்கு இனிமேல் இந்த மூன்று பேரும் சேர்ந்து ஒரு நெருக்கடியான சூழலை உருவாக்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. மூன்றாவது, திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வரக்கூடிய நெருக்கடி. திராவிட முன்னேற்ற கழகம் என்ன நினைச்சாங்கன்னா, தமிழ்நாட்டுல அதிமுக வலுவான கட்சி தான், எதிர்கட்சி வரிசையில் இருக்கு, எல்லாம் சரிதான். ஆனா அந்த கட்சி பல அணிகளாக இன்னைக்கு பல்வேறு குழுக்களாக அவர்கள் செயல்படுறாங்க. ஓபிஎஸ் தலைமையில ஒரு குழு போகுது, டிடிவி தினகரன் கூட அமமுக கொஞ்சம் பேர் போறாங்க, சசிகலா பேச்சை கேட்டு கொஞ்சம் பேர் ஒதுங்கி இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் மேல பாஜக ஒரு பக்கம் முட்டிட்டு நாங்க தான் எதிர்கட்சின்னு சொல்லிட்டு இருக்கு அப்படிங்கக்கூடிய ஒரு நினைப்புல மு க ஸ்டாலின் இருந்தார். பல தொகுதிகள்ல நமக்கு போட்டியே இருக்காது அப்படிங்கிறதான் அவர் யூகிக்கவும் செஞ்சிருந்தார். இன்னும் சரியா சொல்ல போனா திமுக கூட்டணியினுடைய ஓட்டு பலமே 35% மேல இருக்கு. ஏன்னா பெரிய கூட்டணி பலம் இருக்கு, பெரிய கட்சிகள் அவங்களோட இருக்காங்க. சோ அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, அதிமுக நம்மளோட போட்டியிலே இருக்காது, பாஜகவும் அதிமுகவும் 2000க்கு தான் போட்டி போடுவாங்கன்னு நினைச்சாங்க. ஆனா தமிழகம் முழுவதும் சற்றேறக்குறைய ஒரு 25 நாடாளுமன்ற தொகுதிகள்ல திமுக அதிமுக இடையில கடுமையான போட்டி நிலவுனதை இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பார்க்க முடிஞ்சு. சில தொகுதிகள்ல திமுக அதற்கு பயந்து பணம் செலவு பண்ணாங்க, அதிமுகவும் பதிலுக்கு பணம் செலவு பண்ணாங்கிறத கலை யதார்த்தமா உண்மையால நம்ம பார்த்த ஒரு ஊடகவியலாளரை பார்த்த அனுபவமாகவும் இருந்துச்சு. சோ இதையெல்லாம் வைத்து பாக்குறப்ப அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இப்ப இன்னொரு சின்ன அச்சம் வருது. 2026 சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது, இன்னும் 2 ஆண்டுகள்ல வருது. நம்ம இவ்வளவு மக்கள் நல திட்டங்கள் செய்திருந்தோம், பல தொகுதிகள்ல அதிமுகவுக்கும் ஏறுமுகம் இருக்கு, அவங்க நெக்க நெக் ஃபைட் கொடுக்குறாங்க. நம்ம ஒருவேளை நம்ம பேசுற மாதிரி நாடும் நமதே 40ம் நமதே 40ம் ஜெயிச்சிட்டாலும் கூட அதிமுக வலுவான ஒரு ஓட் பேங்கை காட்டதான் போகுது. சோ அப்ப அதிமுகவை பலவீனப்படுத்த வேண்டிய ஒரு தேவை இருக்கு அப்படிங்கக்கூடிய ஒரு ரிப்போர்ட்டை உளவுத்துறை மூலமா உணர்ந்துகிட்ட மு க ஸ்டாலின் இப்பொழுது சில காய் நகர்த்தல்களுக்கு உத்தரவிட்டிருக்காராம்.
தேர்தல் முடிவுக்கு பின்பு அதிமுக எங்கெல்லாம் வலுவா இருக்கோ அங்கெல்லாம் யார் நல்ல வேலை செய்தார்களோ அந்த பகுதிகளில் எல்லாம் வருமான வரித்துறை சோதனை போன்றவைகளை மூலமா, அதாவது மாநில வருவாய்த்துறை சோதனை மூலமா வேற ஏதோ வகைகள்ல அவர்களை எல்லாம் லாக் பண்ணணும் அப்படிங்கக்கூடிய சில காய் நகர்த்தல்களை திமுக செய்யும் அப்படிங்கிற விதமா எதிர்பார்க்கப்படுது. இப்படி பல்வேறு வகையான இடியாப்ப சிக்கல்கள் பல்வேறு வகையான கோணங்கள்ல அஇஅதிமுக இந்த ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு என்ன எப்படியும் பாஜகவை விட அதுதான் 2000க்கு வலுவா இருக்க போது. ஒரு ஊடகவியலாளர் நான் பார்த்த கள அனுபவத்துல தான் சொல்றேன், 5 முதல் 6 தொகுதிகள் வரைக்கும் நிச்சயமாக பாஜக இரண்டாவது இடம் வரும். ஆனா பெரும்பான்மையான தொகுதிகள்ல அதிமுக தான் இரண்டாவது இடம் வரப்போகுது. சோ அதனால் ஒரு உக்கிரமாக செயல்பட போகிற பாரதிய ஜனதா கட்சியை எப்படி எதிர்கொள்ள போகிறது அதிமுக? அது மட்டும் இல்லாம ஓபிஎஸ், டிடிவி, சசிகலாவுக்கு இருக்கக்கூடிய அந்த ஆதரவு, பாஜக தரப்பிலிருந்து இருக்கக்கூடிய ஆதரவு, அதை எப்படி எதிர்கொள்ள போகிறார் எடப்பாடி பழனிசாமி? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோப கனலை எப்படி சமாளிக்க போகிறார் எடப்பாடி பழனிசாமி என்பதை காலம் தீர்மானிக்கும், மக்கள் தீர்மானிப்பார்கள், அந்த கட்சியினர் தீர்மானிப்பார்கள். மீண்டும் ஒரு நல்ல அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.